வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
புதுச்சேரி நகர தந்தை எதுவார் குபேர் பிறந்தநாள் விழா அரசு சார்பில் அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி நகர தந்தை எதுவார் குபேர் பிறந்தநாள் விழா அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி பாரதி பூங்காவில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமிநாராயணன், அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் சாய் ஜே. சரவணக்குமார், ரமேஷ் ஆர். பாஸ்கர், தட்சணாமூர்த்தி, லட்சுமிகாந்தன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனை அடுத்து புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி சார்பில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அனந்தராமன், மாநில பொதுச் செயலாளர் சாமிநாதன், மருதுபாண்டியன், மணவாளன், பொதுக்குழு உறுப்பினர் உதயகுமார், சாம்பசிவம், சேகர், நாகசத்யா மற்றும் மகிளா காங்கிரஸ் துணைத் தலைவி ஜெயலட்சுமி முத்தமிழ் மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு குபேர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர்.